அண்மை செய்தி, தவெகவுக்கு பத்து சின்னங்கள் ஒதுக்க தேர்தல் ஆணையத்துக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் சின்னம் ஒதுக்கீடு தொடர்பான முடிவு மூன்று நாட்களுக்குள் தெரிவிக்கப்பட வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு தவெக தரப்பிலிருந்து கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்காக தமிழக வெற்றிக் கழகத்துக்கு பத்து சின்னங்கள் ஒதுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்திடம் தவெக வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பத்து சின்னங்களில் குறிப்பிட்ட மூன்று சின்னங்களை கண்டிப்பாக ஒதுக்க வேண்டும் என தவெக சார்பில் தேர்தல் ஆணையத்துக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் தவெகவுக்கு பத்து சின்னங்கள் ஒதுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சின்னம் ஒதுக்கீடு தொடர்பான முடிவு மூன்று நாட்களுக்குள் தெரிவிக்கப்பட வேண்டும் எனவும் தவெக தேர்தல் ஆணையத்துக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தவெகவுக்கு பத்து சின்னங்கள் ஒதுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்காக தமிழக வெற்றிக் கழகத்துக்கு பத்து சின்னங்கள் ஒதுக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையத்திடம் தவெக வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. சின்னம் ஒதுக்கீடு தொடர்பான முடிவு மூன்று நாட்களுக்குள் தெரிவிக்கப்பட வேண்டும் எனவும் தற்போது தேர்தல் ஆணையத்திடம் தவெக தரப்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டு இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் தவெகவுக்கு பத்து சின்னங்கள் ஒதுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு தவெக தரப்பிலிருந்து கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சின்னம் ஒதுக்கீடு தொடர்பான முடிவு மூன்று நாட்களுக்குள் தெரிவிக்கப்பட வேண்டும் எனவும் தவெக தரப்பில் இருந்து தேர்தல் ஆணையத்துக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் நடை தவெகவுக்கு பத்து சின்னங்கள் ஒதுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு தவெக தரப்பிலிருந்து கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தி, தவெகவுக்கு பத்து சின்னங்கள் ஒதுக்க தேர்தல் ஆணையத்துக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் சின்னம் ஒதுக்கீடு தொடர்பான முடிவு மூன்று நாட்களுக்குள் தெரிவிக்கப்பட வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு தவெக தரப்பிலிருந்து கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்காக தமிழக வெற்றிக் கழகத்துக்கு பத்து சின்னங்கள் ஒதுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்திடம் தவெக தேர்தலுக்காக தமிழக வெற்றிக் கழகத்துக்கு பத்து சின்னங்கள் ஒதுக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையத்திடம் தவெக வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. சின்னம் ஒதுக்கீடு தொடர்பான முடிவு மூன்று நாட்களுக்குள் தெரிவிக்கப்பட வேண்டும் எனவும் தற்போது தேர்தல் ஆணையத்திடம் தவெக தரப்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டு இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் தவெகவுக்கு பத்து சின்னங்கள் ஒதுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு தவெக தரப்பிலிருந்து கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சின்னம் ஒதுக்கீடு தொடர்பான முடிவு மூன்று நாட்களுக்குள் தெரிவிக்கப்பட வேண்டும் எனவும் தவெக தரப்பில் இருந்து தேர்தல் ஆணையத்துக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் தவெகவுக்கு பத்து சின்னங்கள் ஒதுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு தவெக தரப்பிலிருந்து கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சின்னம் தொடர்பான முடிவுகள் வந்து மூன்று நாட்களுக்குள் தெரிவிக்கப்பட வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையத்துக்கு தவெக தரப்பிலிருந்து கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. தவெகவுக்கு பத்து சின்னங்கள் ஒதுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு தவெக தரப்பிலிருந்து